கரி முரட்டடி வளைகயிறெடுத் தெயிறு பட்கலை இறுக்கியும் முரைத்துக் கலக மிட்டு யமன்முட் கரமுறத் தொடரும் அக் காலத்தில் வேலும் மயிலும் குருபர குகனும் அப் பொழுதில் நட்புடன் வரக் குரலொலித்து அடியர் இடரைக் குலைத்தலறு மூக்கிற் சினப் பேய்களைக் கொத்தி வட்டத்தில் முட்டவருமாம் அரிய கொட்கை யடுநட் கருகம்வெப் பகையியற் பணமுரைத் ததுமிகவுமே. அமணரைக் கழுவில் வைத்த வருமெய்ப் பொடிதரித் தவனி மெய்த்திட அருளதார் சிரபுரத் தவதரித்த அவமுதத் தினமணிச் சிவிகை பொற்றினிய தமிழைச் சிவநய புரவிரித் துறை செய்விற் பணனிகட் சேவல் திருத்து வசமே. இந்த பாட்டுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது ரொம்ப அழகான பாடல், ரொம்ப அறிவுமிக்க பாடல். எல்லா பாடலுமே அருணகிரிநாதர் ரொம்ப அழகா இருக்கும். அதுல இந்த பாடல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, யமன் வந்து எப்படி வருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து சிவபெருமானோடு சிவபெருமானுக்கே வந்து ஒரு பதிகத்தோட ஒரு பதிகத்தோட அஹ் பொருளை அழகா உரைத்தவர் நம்ம முருகப்பெருமான் அப்படின்றதும் சொல்லுவாங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அறுபத்தி நான்கு நாயன்மார்கள்ல வந்து மங்கையர்க்கரசி தாயார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாயன்மார் இருக்காங்க. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, மதுரை பாண்டியன் அப்படின்ற அரசரை திருமணம் பண்ணிப்பாங்க. ஆனா அந்த மதுரை பாண்டியன் வந்து இந்த சமணர்களோட பேச்சை கேட்டு என்ன பண்ணிடுவாரு, இந்த சிவன் கோயில்களுக்கெல்லாம் கொஞ்சம் தவறு செஞ்சிருவாரு. அப்ப என்ன ஆயிடும், இந்த மாதிரி திருநீர் போட்டுக்கூடாது, நெத்தியில விபூதி வச்சுக்க கூடாது, சிவபெருமானை கும்பிடக்கூடாது, இப்படிலாம் சொல்லி நிறையா அவரோட ஊர்ல வந்து மதுரையில வந்து இப்படி பண்ணிடுவார். இப்படி பண்ண உடனே என்ன ஆயிடும், அந்த ராஜாக்கு வந்து பாத்தீங்கன்னா பயங்கர காய்ச்சல் அடிச்சிடும். பயங்கர காய்ச்சல். அப்ப இந்த அவங்க ஒய்ஃப், இந்த அம்மா மங்கையர்க்கரசி தெரிஞ்சுக்குவாங்க, ஓஹோ நம்ம சிவபெருமானை இப்படி பண்ண தொட்டு தான் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்றத அந்த அம்மா தெரிஞ்சுக்குவாங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா மாணிக்கவாசகர் வந்து அந்த ராஜாவுக்கு அறிவுரை சொல்லி அந்த ராஜாவோட ஜுரத்தையும் குணப்படுத்தி இந்த மதுரையில இருக்க எல்லாருக்கும் அந்த தடையெல்லாம் தூக்கிடுவாரு. தூக்கி எல்லாருக்கும் வந்து திருநீர் அணிஞ்சுக்கணும் அப்படின்றத சொல்வாரு. சமணர்களுக்கும் பா-, பாக-, பாடம் புகட்டுவார். ஏன்னா தப்பு பண்ணிட்டாங்க இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி அதை தான் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல சொல்றாங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா, இப்போ வந்து ஆம், உலகம் உலகத்துக்கு வந்து உண்மையை காட்டணும். உண்மைனா என்ன, நம்ம வந்து என்னன்னா ஒருத்தங்க பேசுறது உண்மை, அதுவும் உண்மைதான். ஆனா வந்து என்னன்னா உலகத்தின் உண்மை, பிரபஞ்சத்தின் உண்மை அப்படின்றது யாருன்னா பேரிறைவன். இப்ப நாமெல்லாம் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மாயா. மாயாதேவின்னா என்ன, இப்ப நாம என்ன நினைக்கிறோம், அப்பா ஒரு ஒரு நம்ம நல்லா படிச்சுட்டோமா, ஓகே ரொம்ப பெரிய விஷயம், நம்ம ஜெயிச்சிட்டோம். அடுத்தது வந்து ஒரு நல்ல வேலை கிடைச்சிச்சா ஜெயிச்சிட்டோம், நல்ல கல்யாணம் ஆயிடுச்சா ஜெயிச்சிட்டோம், குழந்தை பிறந்துடுச்சா ஜெயிச்சிட்டோம், அப்ப எல்லாம் அடுத்தடுத்து நம்ம ஜெயிச்சுக்கிட்டே இருக்கோமே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா வந்து அதுல என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது எல்லாமே மாயா. இப்ப எல்லாமே நம்ம கூட இருக்குமானா கிடையாது. ஸோ அப்ப என்னைக்காவது ஒரு நாள் அதை விட்டுட்டு நம்ம கிளம்பித்தான் ஆகணும். சரி, அப்ப எது நம்ம கூட ஃபுல்லா இருக்கும், எது உண்மை, இந்த உண்மை பொருளை கண்டறிய நம்ம யாரும் விருப்பப்படுறது கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து அடுத்தடுத்து இந்த உலக விஷயத்திலேயே ரவுண்ட் ரொட்டேஷன்ல இருக்கோங்களா. அதனால அந்த உலக விஷயமும் தேவை. ஆனா வந்து அது அது கூட கொஞ்சம் நம்ம வந்து அட்டாச்மெண்ட் இல்லாம இருந்தோம்னா நம்ம வந்து இன்னும் நல்லா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். அந்த பிணைப்புகள் இல்லாம இருந்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு இந்த பாட்டுல சொல்றாங்க.
இந்த மாதிரி இருக்கக்கூடிய தெய்வம் நம்மளுடைய இறைவன் வந்து சிவபெருமான், அவருடைய மகனான முருகப்பெருமான். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா இந்த பாட்டுல சிவபெருமானுக்கே, அப்பேற்பட்ட சிவபெருமானுக்கே அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்கு முருகன் வந்து என்ன பண்றாரு, ஒரு பாட்டு தமிழ் பதிகத்தோட பொருள் சொல்றாரு அப்படின்னு சொல்றாங்க இந்த பாட்டுல ஃபர்ஸ்ட். அடுத்தது என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா யமன். இப்போ வந்து நம்ம பேய் பிசாசு அதெல்லாம் கூட அடுத்தது, அது வந்தா கூட அடிச்சு ஓட்டி அமுச்சு விட்டுறலாம். ஆனா யமன் வராரு அப்படின்னா யமன் எப்படி வருவாரு? சாதாரணமா வருவாரா? ஒருத்தரோட உயிரை எடுக்கணும். உயிரை எடுக்கணும்னா யாராவது ஒத்துக்குவாங்களா? எல்லாம் அவர் என்ன பண்ணுவாரு, அதுக்காக என்ன பண்ணுவாரு பாத்தீங்கன்னா இந்த பாட்டுல ரொம்ப அழகா சொல்லியிருப்பாங்க. இதுல கொஞ்சம் பொடி வச்சு கூட சொல்லியிருப்பாரு. என்னன்னா இப்ப நம்ம உயிர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம யார் மேல ரொம்ப அன்பா இருக்கோமோ அவங்க கை அவங்க கிட்ட வந்து அனுமதி வாங்கணும். இப்போ வந்து ஆஹ் நான் இருக்கேன் அப்படின்னா என்னுடைய தாய் என்னோட தாய் யார் மேலேயோ ஒருத்தவங்க மேல ரொம்ப அன்பா இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்போ வந்து யமன் வராரு அப்படின்னா அவங்க கிட்ட அனுமதி கேட்கணும். நான் வந்து உங்க இந்த இந்த மனிதரோட உயிரை எடுத்துக்கிறேன் அப்படின்ற அனுமதி கேட்கணும். இப்போ வந்து இந்த யமன் தர்மர் என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாசூக்கா கேட்டுருவார். நம்ம அந்த அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த மாதிரி அவங்க டக்குன்னு நினைச்சிருவாங்க, அப்பா இது ரொம்ப நம்மளை கஷ்டப்படுத்தி போனா போதும் அப்படின்ற அளவு அந்த அம்மா நினைச்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மை யமதர் யமதர்மன் அந்த சூழ்நிலையை ஏற்படுத்திடுவார் அப்படின்னு தான் இந்த பாட்டுல சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி வந்து நம்மளுக்கு தெரியாது, நம்ம வந்து ரொம்ப அன்பு வச்சிருக்கோம் யார் மேலேயாவது. அப்படி இல்லைன்னா கூட சாமி என்ன பண்ணிடுவார், அவங்க வந்து நம்ம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாதிரி ஒரு சின்னதா ஒரு ஒரு கேம் ஆடி என்ன பண்ணிடுவார், சுச்சுவேஷனை மாத்தி அவங்கள அந்த மாதிரி நினைக்க வச்சு இந்த உயிரை தூக்கிட்டு போயிடுவாரு. அதான் இங்க சொல்றாங்க. ஸோ அந்த சூழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய தன்மை, அது வந்து சூழ்ச்சி கிடையாது, அவருடைய தர்மம். அதனாலதான் அவர் தர்மராஜா. அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மை ஏற்படுத்தும் பொழுது இந்த வேல் மயில் சேவல் நம்மளை காக்கும், நம்மளை நிச்சயமாக பாதுகாக்கும். அப்ப அந்த மாதிரி கரிய நிறத்தோட அவரை யாராவது அனுப்ப முடியுங்களா? இப்ப பேய் பிசாசுனா ஏதோ ஒரு மந்திரவாதியை கூப்பிட்டு அனுப்பிச்சு ஓட்டிடலாம். ஆனா இவரை இவர் வந்து தர்மராஜா, சரிங்களா? இவர் வந்து தேவர். இவரை அடிக்கக்கூடிய பலம் நம்மிடம் இருக்கானா? இல்லை. ஆனா அவரை நம்ம முருக பக்தர்களான நமக்காக முருகர் இறங்கி நமக்காக பேசுவார், வாதாடுவார், நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லி இந்த பாட்டுல சொல்றாங்க. சேவல் வந்து என்ன பண்ணுமா, நான் போன பாட்டுல சொன்னேன், இந்த மாதிரி தூக்கம் என்பது வந்து பாத்தீங்கன்னா மரணத்தின் ஒரு ஒத்திகை அப்படின்னு நம்ம வள்ளலார் அடிக்கடி சொல்றார். அதுல இருந்து நம்மளை எழுப்புறது யாரு? சேவல் தான். மற்றபடி சிங்கம் எழுப்புச்சு புலி எழுப்புச்சுன்னா வரவே வராது. மயில் கூட எழுப்பாது. நம்மளை முதல் முதல்ல எழுப்புறது சேவல் தான். அந்த மரணத்தை மாற்றக்கூடிய தன்மை சேவலுக்கும் முருகனுக்கும் மயிலுக்கும் வேலுக்கும் உண்டு அப்படின்றத இந்த பாட்டுல சொல்றாங்க. மிக்க நன்றி.